வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Sunday. எனக்கும் இந்த வாரம் சண்டே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலைல எந்திரிச்சு அப்படியே உங்கள்கிட்ட பேசுகிறதுல மகிழ்ச்சி. சில நல்ல விஷயங்களையெல்லாம் உங்ககிட்ட அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காகத்தான் வந்தேன். நேற்று நான் மத்தியானம் போய் பார்டர் கடையில் புரோட்டா சாப்பிட்டது, அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க போனது, என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனது, எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போனது, எல்லாம் எங்கள் அக்கா வீட்டுக்கு போனது எல்லாமே சொல்லிட்டேன். சொல்லாத சில விஷயங்கள், சில ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கணும். ஏன்னு சொன்னால் பல பேர் கேட்டீங்க, அச்சுவோட கல்யாண விஷயத்தில் நீங்கள் என்ன மூவ் பண்ணியிருக்கீங்க, பொண்ணு பார்த்தீங்களா பார்க்கலையா, நல்ல பொண்ணு அமைஞ்சிச்சா, இல்லை வந்து எதுவுமே பார்க்கலையா அப்படின்னு சொல்லி பல வார்த்தைகளை கேட்டீங்க. இது எல்லாத்துக்குமே சில விஷயங்களை வந்து நம்ம வெளியில் சொல்லலாம், சில விஷயங்களை சொல்லக்கூடாது. காரணம் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா என் குடும்பத்தில் நடக்கிற ஒரு நல்ல காரியத்துக்கோ ஏதோ ஒன்றுனாலோ அதை வந்து தடுக்கிறதுக்கும், அதில் வந்து தீயப்படுத்தி போடுறதுக்கும், பிரச்சனையை வளர்க்குறதுக்கும், அந்த பையனுக்கு வந்து எதுக்கு நீங்கள் பொண்ணு கொடுக்குறீங்க, இந்த பையன் வளர்ச்சி இல்லாமல் இருக்கேன், அந்த பையன் குட்டையாக இருக்கேன், இந்த பையன் நெட்டையாக இருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் என்னைய பற்றியும் தப்பாக பேசி, அதாவது நான் வந்து இவர் குடும்பத்தோடையே கிடையாது, இவர் வந்து கூத்தியா வீட்டில் இருக்கிறவர், ஏதோ குடும்பத்துக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து ஃபேமிலியாக வந்திருக்கிறாரு, ஸோ இவருக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பொண்ணு கொடுக்காதீங்க, நாளைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையை அப்படி போயிடும் இப்படி போயிடும் சொல்லி பல மாதிரி என்னுடைய குடும்பத்தில் கெடுதல் பண்ணி விடுறதுக்கு தான் ஆளுங்க நிறையா இருக்காங்க. ஸோ நான் வந்து சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லுவேன், சில விஷயங்களை சொல்ல மாட்டேன். சின்ன க்ளூ வேணால் கொடுக்குறேன். நாங்கள் நேற்று போனது, 2-3 இடத்துக்கு போனது, பொண்ணு பார்த்தது, எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனது, எங்கள் சின்னம்மா மகளுக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கான், அந்த பேரனை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு கையில் செலவுக்கு வச்சு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் என் அக்கா மும்தாஜ் அக்கான்னு சொல்லியிருக்காங்க, அவங்க மூலியமாக நம்பர் வாங்கி இன்னொருத்தவங்க வீட்டுக்கு, அவங்க யாருங்கிறத அந்த ஏரியா தான், ஆனால் வந்து எங்கே ஏதுங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து என்னுடைய சகோதரிகள் கேட்கறதுக்காக சின்ன ஒரு நல்ல செய்தியை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சு ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் ஒரு நிச்சயதார்த்தம் வைக்க போகும்போதோ, இல்லை கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்க போகும்போதோ, இல்லை டைரெக்டாக கல்யாணத்துக்கோ தான் உங்ககிட்ட நான் சொல்லுவேன். அதுக்கிடையில் எதாக இருந்தாலும் நாங்கள் என்ன பேசியிருக்கோம், நாங்கள் வந்து பொண்ணுக்கு வந்து நகை போட்டு கட்டிக்கிட்டு வர போகிறோமா, இல்லை வந்து பொண்ணு வீட்டுக்காரவங்க நகை போட்டு அவங்க <clears throat> பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு அனுப்புகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம இன்னொரு நாளைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் விவரமாக. அதுக்கு முன்னால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், பொண்ணு வந்து சொந்தத்தில் இல்லை. நாங்கள் இப்போ பார்த்த பொண்ணுகள் வந்து 2-3 பொண்ணுல எங்கள் பொண்ணு என் பையனுக்கு வந்து வயசுக்கு கூடுன பொண்ணு ஒன்று இருக்குது. அதை விட என் பையனை விட வளர்த்தியா, என் பையன் ஹைட்டுக்கும் என் பொண்ணு, அந்த பொண்ணை பார்த்த பொண்ணு இருக்குது. 2-3 பொண்ணு பார்த்தோம். பொண்ணு வந்து ஹைட்டாக இருக்குது, என் பையன் கொஞ்சம் குட்டையாக இருக்கா. எல்லா வீட்லேயும் வந்து பொண்ணு தான் வந்து குட்டையாக இருக்கும், மாப்பிள்ளை ஹைட்டாக இருப்பாங்க. இங்கே வந்து தலைகளாக இருந்துச்சு, <clears throat> வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு பொண்ணு வயசு மூத்தது, அதையும் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அது போக அந்நிய பொண்ணு, சொந்தக்காரங்க இல்லாமல் என்னைய பார்த்துட்டு நம்ம வீடியோக்கள், நாங்கள் இந்த மாதிரி செங்கோட்டைக்கு வந்திருக்கோம், அதை மாதிரி வந்து குற்றாலத்துக்கு வந்தோம், நானும் சுமியும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு எங்களை ப்ரைவேட்டாக கான்டாக்ட் பண்ணவங்க எங்கள் சைடில் உள்ளவங்க தான். அதாவது இந்த வல்லம், தேம்பொத்தை, இளஞ்சி இப்படி சொல்லுவேன்ல, இந்த ஏரியாவில் குத்துக்கல் வலசை இப்படி ஒரு சில ஏரியாக்களில் இருந்து எனக்கு வந்த ஃபோனு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு பேசுனது அந்த பொண்ணோட தாய் தான் பேசுனாங்க. அண்ணே, நான் உங்கள் வீடியோக்கள்லாம் பார்ப்பேன், உங்களை எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து உங்கள் காசு பணம் பூரா எங்கே போகுது, என்ன ஆகுது, எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரியும்னே, அப்டேட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது முதற்கொண்டு எனக்கு தெரியும்னே, நானும் உங்கள் வீடியோ பார்க்குற பொண்ணு தான், அதனால் வந்து என்னையும் உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கோங்க. என் பொண்ணுக்கு ஒரு வரன் வேணும், நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணு தகப்பன் இல்லாத பொண்ணு, அதாவது அவங்க அப்பா வந்து ஒரு விபத்தில் மரணம் அடைஞ்சிட்டாரு, தகப்பன் இல்லாத பொண்ணுன்னே, நானும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தானே, உங்களால் முடிஞ்சால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் பொண்ணுக்கு ஏதோ சேர்க்கிறத சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் சார்பாகவும் உங்களுடைய குடும்பத்து சார்பாகவும் கல்யாண செலவு அப்புறம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு பத்திரிக்கை அடிக்கிறதுலேருந்து எல்லாம் நீங்கள் பாருங்கள். எனக்கு நகை நட்டுன்னு சொல்லி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், அதை மாத்திரம் போட்டு பொண்ணை கட்டி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட திராணி இருக்குது, என்கிட்ட சக்தி இருக்குது, எனக்கும் சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்காங்க, நான் கணவனை இழந்த பெண்ணுனே அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி பேசுனாங்க. முடிஞ்சால் வாங்க, வந்து எங்கள் பொண்ணை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கிளம்புனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நானும் போய் எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு, எங்கள் அக்கா வீட்டுக்கு எல்லா பக்கமும் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். <clears throat> வந்து 6 மணி லைவை போட்டு முடிச்சிட்டேன். 7 மணிக்கு மேலே வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. சில விஷயங்கள் அதை பற்றி ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. என் பையன்கிட்டையும் சுமிக்கிட்டையும் பேசினேன். ஏன்னா இவங்க என்ன ஒரே பிடிவாதமாக இருக்காங்கன்னா, சொந்தத்தில் தான் ஒரு பொண்ணு எடுக்கணும், அந்நிய பொண்ணு வேணாம். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டீங்க, இந்த பொண்ணு ஒரு பொண்ணு ஹைட்டு, ஒரு பொண்ணு வயசு மூத்தது. இதே ஒன்றும் இல்லை, பாம்பு கோயில் சந்தைக்கு போவோம், நம்ம ரிலேஷன் இருக்காங்க. சுரண்டைக்கு போவோம், அங்கே நம்ம ரிலேஷன் இருக்காங்க. அதில் மொதல் பொண்ணை பார்ப்போம். அந்த பொண்ணில் ஏதாவது ஒரு பொண்ணு நம்மளுக்கு வந்து குடும்பத்துக்கு தோதா, நம்ம வீட்டுக்கு தோதா, பையனுக்கு தோதா இருந்தாங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து முடிப்போம். இந்த விஷயத்த ரெண்டாவது ஆப்ஷனாக வச்சுக்கிருவோம். அதாவது இப்போ இந்த ப்ரைவேட்டாக ஒரு, அதாவது அந்நிய பொண்ணு ஒன்று பார்த்தோம்ல, தகப்பன் இல்லாத பொண்ணு, அந்த பொண்ணை வந்து ரெண்டாவது ஆப்ஷனாக வச்சுக்கிருவோம். ஏன் எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு ஏழை பொண்ணுக்கு போய் வாழ்க்கை கொடுக்குறோம். நானும் சில விஷயங்களை வந்து கமிட்மெண்ட் அந்த பொண்ணு கொடுத்தேன். நான் பேசும்போது என் மகனும் சுமியும் பக்கத்தில் தான் இருந்தாங்க. அவங்க சொன்னது, ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது அந்த லட்சியம் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நிப்பாட்டி வைங்க, முதல் நம்ம சொந்தத்தில் பொண்ணை பார்ப்போம், பார்த்துட்டு அது அமையலைன்னா அதுக்கப்புறமா இதை கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொன்னால் அது எனக்கு உடன்பாடு இல்லை. போய் பார்ப்போம், வேணாம்னு சொல்லல. அதுக்காக ஏழை பொண்ணு கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தவறு. ஏன் இல்லாத பட்சத்துக்கு போய் இல்லாதவங்கள போய் தேடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
பொண்ணை பார்ப்போம், பொண்ணு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்ப்போம். ஃபோட்டோவில் ஒரு மாதிரி கூட இருக்கலாம், கிராஃபிக்ஸ் இருக்கலாம், இல்லை பொண்ணுக்கு வந்து நேரில் பார்க்கும்போது ஹைட்டு கம்மியாக இருக்கலாம், கூட இருக்கலாம். மாப்பிள்ளையும் பொண்ணையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தா தான் கரெக்டாக வந்து பொருத்தம் தெரியும். ஸோ ரெண்டு பேருமே போவோம், நேரடியாக பொண்ணை பார்த்துட்டு அப்புறமா கூட பாம்பு கோயில் சந்தைக்கு கிளம்புவோம்ப்பா, பக்கம் தானப்பா, அப்படியே மத்தியானத்துக்குள்ளே பார்த்துட்டு கிளம்புவோன்னு சொன்னேன். இவங்க ஒரே புடிவாதமாக இருக்காங்க. நான் ஒன்று சொல்லவா, காசு பணம் நகை இதெல்லாம் வந்து எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கிறலாம். ஆனால் <clears throat> மன நிம்மதியவும் நல்ல பொண்ணு குணநலத்தையும் என்றைக்குமே சம்பாதிக்க முடியாது. என் கருத்து என்றைக்குமே அதாக தான் இருக்கும். ஒரு பொண்ணு வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்தில் பல பேர் காது படவே வந்து எல்லா வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அங்கே போயிருக்கீங்க சூர்யா கூட, உங்கள் வீட்டுக்காரமா கூட தான் நீங்கள் இல்லை. எங்கள் அக்கா கூட சொல்லிருச்சு. எங்கள் மும்தாஸ் அக்காவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அக்கா நான் போய் உட்கார்ந்த உடனே என்னை மேலே இங்கே ஏற இறங்க பார்த்துச்சு. பார்த்துட்டு நம்ம குடும்பத்தில் இது உனக்கு தேவையில்லாத வேலை, எதுக்குடா அப்படி போய் நீ போய் இந்த சேத்துல போய் சிக்குன, ஏன் நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியது என்ன, <clears throat> இப்போ நீ வந்து 6 வருஷம் 7 வருஷம் ஆச்சு, எவ்வளவு நல்லா ஒரு லட்சணமான ஒரு ஃபேமிலி, எவ்வளவு அழகு தேவதை மாதிரி பொண்ணு இருக்குது சுமி, அதை சொல்லிட்டு இதை விட்டுட்டு எதுக்குடா உனக்கு தேவையில்லாமல் போய் இந்த மாதிரி ஒரு இதில் போய் சாக்கடைக்குள்ளே போய் இறங்குனேன்னு சொல்லி பார்த்து அழுதுச்சு. ஏன் நானும் மெலிஞ்சு போனதை பார்த்து நான் அப்போ அத்தா தண்டி இருப்பேன். 6 வருஷத்துக்கு முன்னால் நான் நல்லா அப்படி கொழுக்கு முழுக்குன்னு இருப்பேன். இப்போ நான் மெலிஞ்சு போயிட்டேன்னா சுகர் இருக்குது, எனக்கு சில பிரச்சனைகள் இருந்துச்சு, நான் ஜெயிலுக்கு போனது எல்லாமே எங்கள் அக்காவுக்கு தெரியும். நான் சொல்லிட்டேன், அக்கா இந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறமும் சர்க்கரை இருக்குது எனக்கு, அதனால் மெலிஞ்சிட்டேன் அப்படின்னா, உனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கடா, எது இருக்கோ இல்லையோ, உனக்கு சர்க்கரை இருக்குது, உனக்கு எது இருக்குது இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை, உனக்கு இப்போ நிம்மதி இருக்கா? வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு குடும்பத்தை விட்டு போய் யாருக்கோ போய் உட்காந்துக்கிட்டு உழைச்சி கொடுத்துக்கிட்டு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு பொண்ணு பார்க்குற நேரம் இன்னைக்கு நீ வந்து சேர்ந்து வந்திருக்க உன் பொண்டாட்டி கூட, இல்லைன்னா நீ இப்படி வந்திருப்பியா? அதுக்குமே ஒரு நேரங்காலம் இப்போ வந்துருச்சு. வந்ததோட உன் குடும்பத்தோட ஐக்கியமாயிறதுக்கு உண்டான வழியை பாரு. எங்கள் அக்கா வந்து <clears throat> நானே இவ்வளோ தெளிவாகவும் அறிவாகவும் பேசும்போது எங்கள் அக்கா எப்படி பேசும் உங்களுக்கு தெரியாதா? அதனால் உன் விஷயம் பூராமே எனக்கு தெரியும் தம்பி, நீ வந்து இனிமேலாவது மாற்றிக்க. இந்த கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வர்ற விஷயத்துல மாத்திரம் உன் குடும்பத்தோட சேர்ந்து வர்ற மாதிரி நடிக்காத. குடும்பத்தை எப்பயுமே வந்து இதே மாதிரி உன் வாழ்க்கை பூரா உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணுங்கிற முடிவுல இரு. அப்பத்தான் வந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு வர்ற போற பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்ச உடனே இதை விட்டுட்டு இந்த குடும்பத்தை விட்டுட்டு நீ கிளம்பி போயிடாத. உனக்கு என்ன குறைச்ச இருக்கு? நல்ல மகன் இருக்கேன், பேரன் இருக்கேன், இந்த பையன் இருக்கேன், அழகான மனைவி, இதெல்லாம் விட்டுட்டு எதுக்குடா உனக்கு இந்த இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக, ஒரே அதட்டல், ஒரே அதிகாரம். சரி ரைட்டு, சொந்தக்காரவங்கன்னா அதெல்லாம் பேசத்தான் செய்வாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டேன். சரிக்கா நானும் மாற்றிக்கிறேன் என்னைய அப்படின்னு சொல்லிட்டேன். இது போக இப்போ இந்த பொண்ணு விஷயத்துக்கு வர்றேன். எங்கள் அக்கா சின்னம்மா விஷயங்கள்லாம் அப்புறம் இருக்கட்டும். பொண்ணு வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் போய் பாம்புகள் சந்தைங்கிற ஊர் இருக்குது, சுரண்டை இருக்குது. எங்கள் ஊர் சொந்தக்காரவங்க பூரா அங்கே தான் இருக்காங்க. அங்கே போனால் முக்கியமான நபர் என்னுடைய மச்சான் இருக்கார், என் மச்சினே ஒருத்தர் இருக்கிறார். அவங்க ரெண்டு பேரையுமே நேராக போய் பார்த்து அவங்க வகையறாவிலையும் நிறையா பொண்ணு இருக்குதான், அவங்களையும் போய் பார்த்துட்டு ஏதாவது ஒரு முடிவு இந்த மாதம் அல்லது ஸ்டார்டிங்கில் ஆகஸ்ட் முடிய போது செப்டம்பர் மாதம் கடைசிக்குள்ளே நாங்கள் சொல்லிடுறோங்க. தீபாவளி முடிஞ்சோ இல்லை தீபாவளிக்கு முன்னாடியோ வந்து நிச்சயதார்த்தம், இல்லைன்னா தாம்பூலத்தட்டு மாற்றுறது, இல்லை ஏதோ தட்டு மாற்றுற வேலை, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கிருவோம், பொண்ணை பார்த்துக்கிறலாம்னு சொல்லி நான் பேசி வச்சிருக்கேன். ரெண்டாவது, இந்த ஏழப்பட்ட பொண்ணு, அதாவது தகப்பே இல்லாத பொண்ணு, அவங்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுக்குறேன். என் குடும்பம் எந்த அளவுக்கு அவங்கள நினைக்கிறாங்க, அவங்க அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டப்படுற பெண்ணுடைய தகப்பே இல்லாத பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. அந்த பொண்ணுக்கு தான் வந்து நம்ம குடும்பத்தில் மருமகளாக கொண்டு வந்தால் அது கஷ்ட நஷ்டங்களையெல்லாம் பார்த்ததா இருக்கும். எப்பயுமே ஏழை வீட்டு பெண்ணுகளுக்குன்னு சொல்லி ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். அதாவதுன்னா, தான் குடும்பத்தில் எதுவோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டோம், ஏதோ வந்த இடத்துல நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை பயன்படுத்திக்கிட்டு அதுக்கு நன்றியோட நல்லபடியாக வீடை பார்த்துக்கிறதும், கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்களாம் கொஞ்சம் நல்லா ஒழுக்கஞ்சலுக்கமாகவும் இருக்கும். நகரத்தில் உள்ளவங்களும் பிள்ளைகளும் ஒழுக்கஞ்சலுக்கம் தான். ரெண்டாவது, அந்த ஒழுக்கஞ்சலுக்கம்னா இப்போ நகரத்தில் உள்ள பிள்ளைகளாவது ஒரு ஏதாவது தேட்டருக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, டேட்டிங் போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லா பெண்களும் கிடையாது. ஒரு சில பேர் வீட்டுக்கு தெரியாமல் அப்படிலாம் போவாங்க வருவாங்க. அப்புறம் வந்து யாரையாவது காதல் பண்ணுவாங்க. காதல் பண்ணி அதை கலட்டி விட்டுட்டா திருப்பி அசால்ட்டாக கேஸோல அடுத்த பிள்ளைய பார்த்துட்டு தேடி போயிடுவாங்க. ஆனால் கிராமத்தில் உள்ள பிள்ளைங்க அப்படி இருக்காதுங்க. ஒரு மனசில் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருச்சுங்கன்னா அது மனசில் எதையுமே விதைக்காதுங்க. மனசில் விதைச்சு இவர் தான் நம்ம கணவனாக வரணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருச்சுங்கன்னா அதுக்கு அந்த கணவனாக நினச்சவங்க கூடயே வாழ்க்கையே நடத்திடுவாங்க. இவர் கணவனாக வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையே நடத்திடுங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க வாழ்க்கை நடத்திருங்கன்னா கனவு வாழ்க்கை, கற்பனை உலகத்தில் இவர் தான் நம்ம வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி மனசில் வந்து பதிச்சிருங்க. அதை சொன்னேன். ஸோ வந்து அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து அந்த பொண்ணுக்கு அதுக்கு இப்போ நேற்று கூட அந்த சகோதரிகிட்ட நான் என்ன சொன்னதுன்னா, எங்கள் வீடியோக்கள் எல்லாமே பார்த்துருக்கீங்கல்ல, நான் எங்கே இருக்கேன், யார் கூட இருக்கேங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல, நல்லா தெரியும்னே. நீங்கள் சூர்யா அக்கா கூட தான் நீங்கள் இருக்கீங்க. இப்போ வந்து கல்யாணத்துக்காக உங்கள் பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக உங்கள் மனைவி கூட சேர்ந்து வந்திருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில தான் போய் நீங்கள் மாட்டியிருக்கீங்க, சிக்கியிருக்கீங்க. ஏதோ பணத்துக்காகவும் அந்த அம்மா ஏதோ வீடு வாங்கி கேட்டுச்சு, அது வரைக்கும் நான் அவங்க கூட இருப்பேன், அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்து கூடயே நீங்கள் வந்துடுவீங்கன்னு சொல்லி பல வீடியோக்களையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுவும் எனக்கு தெரியும்னே. அந்த நம்பிக்கையில தான் நானும் சரி ரைட்டு, உங்களுக்கு உங்கள் குடும்பத்துலேயும் சம்மந்தம் எடுக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் நான் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் ஒரு ஆப்ஷனாக இருந்தாலும் இவங்ககிட்ட நைட்டு உட்காந்து நான் கருத்து கணிப்பு கேட்டதில் இவங்க சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு அந்த மாதிரி இது வேணாம், இதை வந்து கடைசியாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதை எப்படி ஏழை பிள்ளைய அப்படின்னாலே கடைசியாக எதுவுமே கிடைக்கலன்னா கடைசி ஆப்ஷன்னா அவங்க என்ன இழிச்சா வாங்கலா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நம்ம குடும்பத்துடைய சூழ்நிலை தெரிஞ்சு நான் இப்படித்தான் இருக்கேன், நீ இப்படித்தான் இருக்க, இதை என்னைய சொன்னவங்க உன்னையும் பார்த்துருக்க மாட்டாங்களா? சுக்காவை தெரியுங்கிறவங்களுக்கு சுகையில் தெரியாமல் இருக்குமா? சிக்காவை தெரிகிறவங்களுக்கு சுமி தெரியாம இருக்குமா? சிக்காவை தெரிகிறவங்களுக்கு சூர்யா தெரியாம இருக்குமா? ஆக எல்லா பேரையுமே தெரியும். தெரிஞ்சும் சில விஷயங்களை ஓ முன்னால அவங்க சொல்லலை, தனிப்பட்ட முறையில் என்கிட்ட சொன்னாங்க. அண்ணே அவங்க சொல்ற அந்த கேரக்டர் உண்மையா பொய்யான்னு சொல்லி தெரியல, அவங்க உங்களை வெறுப்பேற்றுறதுக்காக எதுவும் பேசுறாங்களாங்கிறது எங்களுக்கு புரியலை. ஆனால் அண்ணியை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் இருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னே அவங்களும் மாறிடுவாங்க. அவங்க வந்து சும்மா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்கள மாற்றிக்கிறலாம்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னே. நீங்கள் என் முன்னால் நின்று கல்யாணத்தை முடிச்சு வைக்கிற வரைக்கும் கூட இருந்து அதுக்கப்புறமும் உங்கள் குடும்பமாக உங்கள் குடும்பத்தோட சேர்ந்தா அதை விட ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு தங்கச்சி வேற உலகத்திலே யாருமே இருக்க முடியாதுன்னே நானாக தான் இருப்பேன்னு சொல்லி அந்த பொண்ணு அவ்வளோ டீட்டெயிலு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு விஷயம் பொதுவாகவே யோசிப்போமே ப்ராக்டிக்கலாக. ஒரு சொந்தக்காரவங்களே இருக்காங்க, நம்ம வீடியோவே பார்க்காதவங்க, நம்மளை பற்றியே தெரியாதவங்க, என்னைய குடும்பமாக பழைய மாதிரி அப்போ உள்ள குடும்பமாக நினச்சி ஒரு பொண்ணை கொடுத்துட்றாங்கன்னே வச்சுக்கிருவோமே, நம்ம சொந்த வகையிலே எடுத்துடுறோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இந்த பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பையன் வந்து இதில் போனவன் வந்தவன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் காதுபட தெரிஞ்சோ இல்லை நம்ம விஷயம் குடும்ப விஷயம் சூர்யாங்கிற மேட்டரே வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். எங்கள் கிராமத்து பக்கம் அப்படிலாம் வந்தால் செல்ஃபோன் மேக்சிமம் பெரிய பெரிய எங்கள் இஸ்லாத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்சிமம் செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எங்கள் அக்கா கூட இப்போ சொல்கிறேன், எங்கள் அல்லா மேலே ஆணையா கடவுள் மேலே ஆணையா எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அக்கா கூட இன்னும் கீபேடு செட்டு தான் வச்சிருக்கு. எங்கள் அக்காவுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரரோ இல்லை அவங்க மகனோ யாரோ வந்து இந்த நம்ம தம்பி பாருப்பா, உங்கள் தம்பி இந்த பாருங்க வீடியோவில் வர்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம்தான் என்னைய வந்து நான் இந்த மாதிரி மீடியாவுக்குள்ளே இருக்கேன், யூடியூப்பில் இருக்கேங்கிறதே எங்கள் அக்காவுக்கே தெரிஞ்சிச்சு. எங்கள் அக்கா கையிலேயே கீபேடு செட்டு தான் இருக்குது. இதே மாதிரி என் ஊரில் இருக்கிறவங்க பாம்பு கோயில் சந்தையில் இருக்கிறவங்களுக்கு இந்த செல்ஃபோனு டச்சு ஃபோன் இல்லாமல் சாதாரண கீபேடு செட்டு வச்சு அது மூலியமாக என் குடும்பத்தோடைய விஷயங்கள், குடும்பத்தோட விஷயங்கள்ங்கிறத விட குடும்பத்தோடைய ரகசியங்கள் எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். சப்போஸ் நாளைக்கு அந்த வீட்டில் போய் பொண்ணு எடுக்கிற இடத்துல போய் எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் கடைசியாக இந்த விஷயம் தெரிய வந்து அந்த எட்ஜில் போய் ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ நல்லதே நினைப்போம், சப்போஸ் வேற மாதிரி ஒரு மாற்று கருத்து ஏற்பட்டு இல்லைப்பா இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தையை கேட்டால் அதனால என்ன ஆகும்? அந்த பொண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கும், இவனோட வாழ்க்கையும் பாதிக்கும். ஒரு பையனுக்கும் வாழ்க்கை எவ்வளோ தூரம் பாதிக்குதோ அதை மாதிரி பொண்ணுக்கும் பாதிக்கும். இந்த பொண்ணு இந்த கடைசியில் வந்து கல்யாணம்லாம் நிச்சயமாகி அந்த பொண்ணுக்கு அது கெட்ட பேராகவே மாறிடும்.
பல வீடுகளில் பார்க்குறோம்ல, இந்த பொண்ணு எப்படிப்பா, இந்த வீட்டு பொண்ணு எப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுவா, இது ஏற்கனவே ஒரு பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி மணமேடை வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆகி வந்த பொண்ணு, இந்த பொண்ணு வந்து ராசி இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லி தேவையில்லாத முத்திரையை குத்தி விட்டுருவாங்க. காரணம் என்னன்னா, கிராமத்தில் தான் உங்களுக்கு சொல்ல வேணாமே, கிராமத்தில் கிழவிகள்னு சொல்லி ஒவ்வொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும் அங்கங்கே. இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறோம்னா, நேற்று எங்கள் ஊருக்கு போனோம், போன இடத்துல கிட்டத்தட்ட 4 இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ், இங்கே உட்காந்துருக்கு, அங்கே உட்காந்துருக்கு, அங்கே அங்கே பார்த்தா நாங்கள் வீடே கேட்கல. நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு, எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக போகிறோம், வீடு இடிஞ்சு கிடந்துச்சு. நாங்கள் போய் அந்த வீட்டில் போய் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் விசாரிக்கிறோம், இங்கே இருந்தாங்கல்லங்க வாத்தியார் வீடு, அவங்க குடும்பம் இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு அவங்க புதுசாக வந்திருப்பாங்க போல, தெரியலன்ட்டாங்க. தெரியலைங்க, அங்கே இருந்தவங்க 4 வீடு இருந்துச்சு, 4மே இடிஞ்சு கிடந்துச்சு. என்னடா ஆரம்பமே அபசகுணமாக இருக்குது, அந்த வீட்டில் தான் குடியிருந்தாங்க, குடியிருந்த வீடே இடிஞ்சு கிடக்கே அப்படின்னு சொல்லும்போது, இது யார் பக்கம் வச்சது, ஒருவேளை அவ சூர்யா அங்கேருந்து கருதுனதுல எதுவும் ஆகி போச்சா, முத முத நுழையிறோம். அப்போ தான் செங்கோட்டைக்குள்ளேயே போய் விஸ்வநாதபுரம் போய் லெஃப்ட்டு ரயில்வே கேட்டு லெஃப்ட்டு திரும்பி 4 அந்த ஒரு 10 கட்டடம் தள்ளி ஒரு 4 வீடு வரிசையாக இருக்கும். <clears throat> நான் போய் 6 வருஷம் ஆச்சு. இதில் தான் ஒரு வீடுப்பா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறேன். பார்த்தா 4 வீடுமே இடிஞ்சு கிடக்கு, பால் அடைஞ்சு போய். ஆஹா என்னடா அது ஆரம்பமே இப்படி இருக்கு அமர்க்கலமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்டால் அவங்களும் தெரியலன்ட்டாங்க. அப்போ அங்கே ஒரு ஃபுட்டேஜ் இருந்துச்சு. யாரு ஃபுட்டேஜ், நான் ஏதோ சொல்கிறேன், சிசிடிவி ஃபுட்டேஜ். ஒரு கிழவி, யாருப்பா நாகூரப்பா மகனா, நாகூரப்பா மருமகனா அப்படின்னுச்சு. ஆமாம் சொல்லுங்க அம்மா, என்னம்மா அப்படின்னு. யாரை தேடி வந்தீங்க? இப்படி எங்கள் இவர் தான் சித்தப்பா, அங்கே வாத்தியார் கடை வச்சுருந்தாருல பெட்டி கடை, அவர் வீட்டுக்கு தாம்மா வந்தோம். அவங்களா, அவங்க தான் இந்த சந்துக்குள்ளே போய் அப்படி போய் அப்படி திரும்பி அங்கே போனீங்கன்னா முட்டுச்சந்து வீடு அதான்ப்பா அப்படிங்குது. ஃபுட்டேஜ் அங்கங்கே இருக்குது. சரி ரைட்டு, வீடை கண்டுபிடிச்சாச்சு, போனோம், வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இதை மாதிரி ஊருக்கு ஊர் ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். <clears throat> இப்போ நான் பாம்பு கோயில் சந்தைக்கு போகிறேன், என்னைய பார்ப்பாங்க, என் குடும்பத்தோடு நான் இறங்குறத பார்ப்பாங்க. பார்த்துட்டு இன்னார் மயன் இன்னார் பேரன் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த கிழவிகளுக்கு தெரியும். இதே மாதிரி என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போகிற விஷயம் இந்நேரம் காற்றுல கசிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் ரன்னிங்கில் போகும்போதே அங்கே வந்து சரி நாளைக்கு இந்த மாதிரி சிக்கா மாமா வர்றாரு, சிக்கா அண்ணே வர்றாரு, சிக்கா மச்சான் வர்றாருன்னு சொல்லி என் மச்சனே வந்து நேற்றே சொல்லிட்டாரு, மத்தியானம் இங்கே தான் நீங்கள் சாப்பிட போறீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, மத்தியானம் நீங்கள் கிளம்பும் போது ஃபோன் பண்ணுங்க, வந்துட்டு கூப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இங்கே இருக்கிற நம்ம சொந்த ஊரத்தில் உள்ள பொண்ணுங்களை நம்ம பார்ப்போம், கொஞ்சம் வெள்ளனே வாங்க மச்சான் அட்வான்ஸான்னு சொல்லியிருக்காரு. நானும் அதுபடி கிளம்பி வர்றேன்னு சொல்லிட்டேன். ஸோ நாங்கள் அங்கே போய் இறங்குறதுக்கு முன்னாலே இந்நேரம் ஊரில் வந்து தடப்புடலை பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கிட்டு இருக்கோம். மதுரைக்கார சாவுள் மையம் வந்துக்கிட்டு இருக்கானாப்பா, எங்கள் அப்பாவை அப்படி தான் சொல்லுவாங்க, மதுரைக்கார சாவுள் மையம் வந்திருக்கேன்ப்பா, சிக்கந்தரு வாங்கப்பா போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வருங்க. அந்த கிழவிகள் எல்லாமே வருங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, பொண்ணு பார்க்கறது பெருசு இல்லை, பொண்ணை பார்க்கும்போதே நடந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்ச குடும்பத்துக்கு கொடுத்தோம்னா பிரச்சனை இல்லை.
கடைசி நேரத்தில் போய்கிட்டு நின்றுக்கிட்டு இது செட் ஆகாது, வேற இடத்துல பார்த்துடலாம் மச்சான், நானும் சரி எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல வைக்கல, என்னதான் நம்ம நகை போட்டு கட்டிக்கிட்டு வந்தாலும், இல்லை நம்ம அவங்க பொண்ணுக்கு அவங்களே நகை போட்டுட்டு வந்தாலும் பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில சந்தேகங்கள், சில அந்த இதெல்லாம் இருக்கும். அப்படிங்கும்போது அதனால எதுவும் பாதிப்பாயிடக்கூடாது, நாளைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது. பொண்ணு வந்து மணவர வரைக்கும் வந்துட்டு கல்யாண பத்திரிக்கை வரைக்கும் அடிச்சுட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் பண்ணிட்டு ரிஜெக்ட் ஆயிட்டாலே அந்த குடும்பத்துக்கு பொண்ணு அடுத்து கிடைக்கிறது, மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கடுசு. ஏன்னா வந்து அது வந்து ஒரு இது மாதிரி சாஸ்திரப்படி ஒரு தடவை அந்த பொண்ணு மேல முத்திரை குத்திட்டாங்கன்னா குத்துனது தான். அதுக்கப்புறம் அது என்னதான் வந்து நம்ம இல்லப்பா நம்மளுக்கே வேணாம், அப்ப அவங்க சுத்தி பார்த்துட்டு பழையபடி இல்லைங்க எங்களுக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்கல, உங்க மாப்பிள்ளைக்கே கட்டி கொடுக்குறேன்னு வந்தாலும் அதுவும் பிரச்சனை தான். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, முதல்லயே உட்காந்து பேசுறதுக்கு முன்னால ஒரு தூதர் மாதிரி ஒருத்தரை அவங்க அதாவது இருப்பாங்கல்ல, யாராவது ஒரு சொந்தத்தை அனுப்பி விட்டு இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இவர் இங்க இருக்கிறாரு, இப்ப திரும்பிடுவாரு, இவர் கூட வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து இவரே வந்து எல்லாத்தையும் முன்னால இருந்து நடத்துறேன்னு சொன்னா கூட அதை நடத்த விடாம சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அது போக இவர்கிட்ட இருந்து பண உதவிங்கிறது வந்து எதிர்பார்க்க முடியாது. அதை வந்து அந்த அம்மா முட்டுக்கட்டை போடும். யாரை நான் சொல்றேங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூர்யாவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா முட்டுக்கட்டை போடும், பண உதவி செய்யக்கூடாது. எல்லாத்தையும் தாண்டி இந்த பையனுக்கு கல்யாணம்னு முடிஞ்சாலும் ஒரு சில ப்ராப்ளம், அந்த பாண்டிச்சேரி பிரச்சனைலாம் முதக்கூட்டியே சொல்லிட்டு அதனால ஒரு பிரச்சனையும் ஆகாது. எல்லாமே வந்து வீணாக போடப்பட்ட ஒரு சில பொய் விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கல்யாணங்கிற பேச்சையே எடுப்பேன். இது வந்து நான் உறுதியாக இருக்கேன். எதையுமே மறைச்சோ மூடி மறைச்சு 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு உண்மையை சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணுவோம், அவ்வளவுதான். நான் அதை பண்ணுறதுக்கு நான் அவனுக்காக நாங்கள் போய் இன்னைக்கு பேசுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இதுக்கிடையில் சில சில விஷயங்கள், சில சில மனச சஞ்சலப்புகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க வர்றதும் சுமியை சொல்கிறேன், ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எதுலேயுமே கலந்துக்கிறது இல்லை. குடும்பம்னு வரும்போது அந்த வீட்டுக்கு இறங்கின உடனே விஸ்வநாதபுரம் அங்கே போனவொடனே அப்படின்னு சொல்லி முக்காடை போட்டுக்கிட்டாங்க. அப்படியே வந்து அப்படியே ரொம்ப அப்படியே பம்மிக்கிட்டு அப்படியே ஒரு முழு இஸ்லாத்தில் இருக்கிற அப்படியே பெண் மாதிரியே அப்படியே வந்ததும் அப்படியே ஆக்டிங் பண்ணதும் எல்லாமே நடந்துச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி வெளியே வந்தவொடனே எப்பயும் போல் ஃப்ரீ ஆகிக்கிட்டு ஜாலியாக வந்து அப்படியே வந்துட்டாங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியாவது சரி நடிக்கிறாங்களே, அந்த வகையாவது பாராட்டுவோம். நான் கூட நினச்சேன், என் மையன் கூட கேட்டேன், முதல்ல அந்த நெத்தியில் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா அந்த இத்தினூண்டு பொட்டு, அதை முதல் எடுங்க, எடுத்துட்டு எப்பயும் போல வாங்க, ஊருக்குள்ளே வந்துட்டீங்க, வீட்டுக்கு போறீங்க, அப்பாவுக்கு ஒரு கணவனா எப்படி நடக்கணுமோ அதை மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எடுத்துட்டு முக்காடை போட்டுட்டு வர்றேன். அப்போவே எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, அது எதுக்கு ஏன் வரும்போதே வர வேண்டியது தானே எப்பயும் போல, அதே நடிப்பு ரெட்டை வேஷம் போடுறது எனக்கு பிடிக்காது, ஒரே மாதிரி இருக்கு. அதை விட்டுட்டு போகிற இடத்துல ஒரு மாதிரி நான் பண்ணுறது, அங்கே போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி நடக்கிறது, அதுக்கப்புறம் கிளம்பி வரும்போது உன் வேலையை காட்டுறது, நான் என்ன சொல்கிறேன், கிளம்புற வரைக்கும் எப்பயும் போல் நான் முதலே சொன்னது தான், கணவன் மனைவிங்கிறது நம்ம பூர்வ பந்தம், 25 வருஷமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு நேற்று கிடையாது. அப்படிங்கும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது வரும்போதும் ஒரு குற்றாலத்துக்கு போகும்போதும் எத்தனை பேர் தெரியுமா, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், செல்ஃபி எடுக்கிறதுக்கு எப்படி பேர் தெரியுமா வந்து வாங்க அவங்களையும் கூப்பிடுங்க, சுமி இங்கே வாங்க, சுமி அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் தெரியுமா கூப்பிட்டாங்க. ஒரு இடத்துல கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு வரவே இல்லை. வேணாம் வேணாம் வேணாம், நான் செல்ஃபி எடுக்க மாட்டேன். செல்ஃபி எடுப்பா, ஆனால் வந்து என் கூட எடுத்தா இப்போ இவளுக்கு பின்னால் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு போல, அதனால வந்து சொன்ன ஒரு சுகையில் சொல்லி அனுப்பி விட்ருக்காரு. போனால் போன வேலையை மாத்திரம் பாரு, அவர் கூட சேர்ந்து நின்று செல்ஃபி எடுக்கிறது, அதை அவர் கூட சேர்ந்து டூயட் போடுறது, ரீல்ஸ் போடுறதுலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா. அதனால வந்து அவங்க அப்படி இருக்காங்க, பார்த்துக்கிறலாம். அதே மாதிரி சூர்யா விஷயத்துக்கு வர்றேன், இப்போதான் மெயின் பாயிண்ட்டுக்கே வர்றேன். முக்கியமான விஷயம் இதை நான் சொல்லியே ஆகணும். நேற்று வந்து என்கிட்ட டைரெக்டாக பேசலை, அது எனக்கும் நான் சொல்லிக்கிறேன். பிளாக்கில் போட்டது போட்டதாக தான் இருந்துச்சு. அப்புறமா குமரேசன்கிட்ட வந்து ஃபோன் பண்ணியிருப்பா போல். குமரேசன்கிட்ட வந்து நான் வந்து சரக்கு அடிச்சிட்டேன், என்னை வந்து கூட்டிகிட்டு வா, எங்கேயாவது நம்ம கோயிலுக்கு போவோம், இல்லை வந்து உன் குடும்பத்தோட வா எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கா. கூப்பிட்டதுக்கு அவன் இல்லைக்கா வேணாக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். நான் ரெண்டாவது என்ன கேட்குறேன் சூர்யாவுக்கு, நான் வரும்போதே உங்ககிட்ட சத்தியம் பண்ணிட்டு தான், சத்தியம் உன்னை பண்ண சொல்லிட்டு தான் வந்தேன். எப்பா நான் ஊருக்கு போயிருக்கேன், சரக்குலாம் அடிக்கக்கூடாது, அதுக்கு முத நாள் தான் நான் வாங்கி கொடுத்து 2 பேரும் தான் அடிச்சுட்டு தான் வந்தோம், அவள் தேவைகளையும் நிறைவேற்றிட்டு தான் வந்தேன். நான் வர்ற வரைக்கும் எந்த பேச்சு வச்சுக்கிறாத, அமைதியாக இருப்பான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அதையும் மீறி நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எதுக்கு நீ சரக்கு அடிக்கிற? கேட்டால் அவனை நம்பிக்கை துரோகிங்கிற. எதுக்குடா அந்த விஷயத்த நீ போய் அண்ணங்கிட்ட சொன்ன, உன்னைய நம்பி தானே சொன்னேன், எதுக்கு நீ சொன்னேன்னு சொன்னா, நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா சத்தியம் என்கிட்ட பண்ணிட்டு இப்படி பண்ணனா நான் எப்படி நேராக கிளம்பி அங்கே வீட்டுக்கு வருவேன்? வரமாட்டேன். ரெண்டாவது, நீயே வந்து 6 மணி லைவ்ல சரக்கை போட்டுட்டு தான் கமெண்ட் போட்டிருக்கேன்னு சொல்லி குமரேசன் என்கிட்ட சொல்லிட்டேன். அதாவது ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா நீ என் வீட்டு வாசலை மிதிக்காத, நீ அப்படி மீறி மிதிச்சா நானே என்னை ஏதாவது நான் பண்ணிக்கிருவேன், நான் வேற மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி நீ கமெண்ட் போட்டது. அப்புறம் இன்னும் 2-3 கமெண்ட்டை என்னுடைய சகோதரிகளும் மாப்பிள்ளைகளும் ஸ்கிரீன்ஷாட்ல எனக்கு அனுப்பிட்டாங்க. இந்த பாருங்க நானே இவங்க எப்படி இப்படி கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு. அப்போவே நான் நினச்சேன், நீ ஒழுங்கா நீ கமெண்ட் போடல, போதையில தான் போடுறேன்னு சொல்லி. அதே மாதிரி குமரேசன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அண்ணே அக்கா வந்து நான் ஃபோன் பண்ணும்போது 4 மணி 4:30 மணி இருக்கும், அப்போவே புல் போதனே, போதையை போட்டுட்டு என்னை குற்றாலத்துக்கு வா, இல்லை இதுக்கு போவோம், திருச்செந்தூருக்கு போவோம், இல்லை கன்னியாகுமரிக்கு போவோம், ராமேஸ்வரம் போவோம்னு என்னைய போட்டு அணத்துறாங்க, நான் கொஞ்சம் நேரம் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி என்கிட்ட உண்மையை உடைச்சிட்டேன். நான் என்ன சொல்கிறேன், போதையை போட்டுட்டு தான் உனக்கு திருச்செந்தூருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போவாங்களா? ஒரு கோயில் எவ்வளோ பெரிய புனித ஸ்தலம். ஏற்கனவே நீ திருச்செந்தூர் கோயிலுக்கு சரக்கை போட்டுட்டு போனதுனால தான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிலு பார்த்த. தேவையில்லாமல் அந்த செட்டப் கிளப்பி பெட்ரோல் பிச்சைக்கிட்ட மாட்டிக்கிட்டு நீ முழிச்ச, உனக்கே நல்லா ஞாபகம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு உட்காந்துக்கிட்டு நான் ஊருக்கு வந்த நேரம் தண்ணியை போட்டுட்டு நீ கோயிலுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிடுற. கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சுத்தபத்தமாக போகணும், அதாவது சரக்கு அடிக்கக்கூடாது. காலையில் மாத்திரம் ரொம்ப பவியமாக வீடியோ போட்டேன், அப்படியே தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அப்படியே துண்டை கூட அப்படியே கலட்டாம அப்படியே காலை தென்றல் பாடி வரும் ராகம் இது மோகம் அப்படியே அம்பிகா மாதிரியே நடிச்ச. சாயங்காலம் பார்த்தா ஏ கந்தசாமி, ஏ கோவிந்தசாமி கதவை துறடா அப்படிங்கிற மாதிரி சாயங்காலம் ஆனவுடனே 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுங்கிற கதையை அப்படியே ஆளே மாறினேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணா நான் ஃபோன் எடுக்கலை. குமரேசன் என்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். என் அக்கா வந்து தண்ணி அடிச்சுட்டு என்னை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டாங்க, பிள்ளைகளோட வா ஃபேமிலியோட போவோம்ட்டாங்க. தனியாக நீயும் நானும் போனால் அண்ணன் கூட சந்தேகப்பட்டாலும் படலாம், அதனால குடும்பத்தோட வா, உன் பொண்டாட்டியும் கூட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னே எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட சொல்லிட்டேன். அவன் நம்பிக்கை துரோகி கிடையாது, விசுவாசம் உள்ளவன். அதனால தான் நீ ஏதாவது பண்ண நினைச்சாலும் நான் தான் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், டேய் நான் ஊருக்கு வந்த நேரம் நீ தான் வந்து அவளை அங்கே என்ன பண்ற ஏது பண்றான்னு சொல்லி, ஏன்னா உனக்கு ஃபோன் பண்ணுவா, ஒன்றும் உனக்கு அடிப்பா, இல்லை மஞ்சு பிள்ளைக்கு அடிப்பா, இல்லைன்னா மெர்சிமாவுக்கு அடிப்பா, யாராவது ஒரு ஆள் எனக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லி நான் தான் சொல்லி வச்சிருந்தேன். கரெக்டாக மெர்சிமா கிட்ட பேசும்போது அந்த அம்மா ஃபங்க்ஷன் போயிருச்சு போல, நேற்று ஆள் இல்லை, என்கிட்ட பேசிட்டு தான் போனாங்க. நான் ஒரு விஜய் டிவியில் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. ஸோ வந்து அந்த அம்மாவை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. என் தங்கச்சி வந்து என் தங்கச்சி கிட்ட பேசும்போது, ஆனால் பேசுனேன்டாங்க. சூர்யா கிட்ட பேசுனியாமான்னு கேட்டதுக்கு பேசுனேனே, ஒரு பிரச்சனை இல்லைனே, நார்மலாக தானே இருக்காங்க அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் அந்த அம்மா கண்ணில் மண்ணை தூவிட்டேன். தூவிட்டு நல்ல மாதிரியே நடிச்சுட்டு அந்த அம்மாவும் ஃபங்க்ஷனுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா அந்த அம்மா 2 மணிக்கே 1:30க்கே ஃபோன் பண்ண நின்றுச்சு. அதுக்கப்புறம் நீ சரக்கை போட்டிருக்க, சரக்கை போட்டுட்டு குமரேசன்ட்ட போய் வம்புழுத்து இப்பயே கிளம்பு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி உன் அலம்பலை குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த விஷயம் எனக்கு வந்துருச்சு. இதுக்கு அவனை நம்பிக்கை துரோகிங்கிற கிடையாது, அவன் ஒரு விசுவாசி, அண்ணனுக்கு விசுவாசி, உனக்கு தான் விசுவாசியா இருந்தேன். உன் கேரக்டர் சரியில்லைங்கிறதுனால தான், கேரக்டர் my means நீ வந்து பழைய மாதிரி அவன்கிட்ட வந்து காசுக்காக பழக ஆரம்பிச்சிட்ட. அதாவது ஒரு சம்பளம்னு கேட்குறான்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா முன்ன பின்ன வரும்போது கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு அவன்கிட்ட எல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து நீயே பல தடவை சொல்லியிருக்க, எனக்கு அவன் தான் வந்து யூடியூப் சேனலே வைக்க சொன்னான், அவன் தான் எனக்கு குலசாமி மாதிரிலாம் சொன்னான். ஆனால் அந்த இப்போ அந்த அந்த குலசாமியவே இப்போ நீ மதிக்கிறது இல்லை. ஆனால் நான் அப்படி கிடையாது. எனக்காக அவன், நான் மாதம் மாதம் சம்பாதிக்கிறேன், இன்னைக்கு இவ்வளோ நட்புகளை சேகரித்து வச்சிருக்கேன்னா உங்களுக்காக நான் இருக்கேன்ல, அதுக்காகவாவது அவன் விசுவாசமா இருக்கான். அண்ணே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், டேய் அக்கா ஏதாவது ராங் ரூட்ல போனா அண்ணனுக்கு தகவல் சொல்லிடுறான்னு சொன்னேன். அவன் ஒரு எனக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி தான், எங்க இருந்தாலும் எனக்கு தகவல் சொல்லுவேன், வயர்லெஸ் அவன் எனக்கு ரைட்டா என்கிட்ட சொல்லிட்டான். இதுல என்ன தப்பு? அவனை போய் திட்டி திருப்பி என் கூட வந்துக்கிட்டு காம்ப்ரமைஸா போறேன் வாங்க ஃபோன் காலில் குமரேசா சிக்கானாவை லைன்ல எடுன்னு சொல்ல, என் லைனுக்கு வர்றேன்னு சொல்லி அவன் அண்ணே லைன்ல இருக்கனே அக்கா வர்றாங்க அக்கா வர்றாங்கன்னா நான் 2-3 தடவை கட் பண்ணி விட்டேன். இப்பயும் நான் சொல்றேன், நேற்று நீ சாயங்காலம் போட்ட கமெண்ட் பேடு கமெண்ட் போட்டது உன்னுடைய சுய புத்தியில போடலை, நான் அதை மன்னிச்சிடுறேன். ஆனா வீட்டு வாசலை நீ வந்து ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் பிறந்தவனா இருந்தா மிதிக்காதுன்னு சொல்லி போட்ட கமெண்ட் உன் சுயநினைவோட தான் போட்டிருக்க. ஸோ அதுக்கு நீ மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டால் மாத்திரம் அந்த வீட்டு வாசலை மிதிப்பேன். இல்லைன்னா நேராக கிளம்பி இன்னைக்கு மத்தியானம் கிளம்புறவன் பாம்புக்கல் சந்தை சுரண்டைக்கு போயிட்டு டைரெக்டாக மதுரையில் போய் எங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லை சுமி வீட்டுக்கோ தான் போவேன். நீ வீடியோ போட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டுமே நான் தொடர்ந்து உன் கூட வந்து வீட்டு வாசலை மிதிப்பேன். திருநகர்கிட்ட நான் இறங்குவேன். ஏன்னா நான் வந்தது என் கார் இல்லை, என் மயங்காரு. நேராக வந்து நீ தான் வந்து என்னை முக்கில் இறக்கி விட்டு போனேன். நேராக வந்து வீட்டு முக்கில் வந்து இறங்குவேன், வீட்டுக்கு வருவேன். மன்னிப்பு கேட்டால். சப்போஸ் மன்னிப்பு கேட்காம எப்போ எத்தனை தடவை உனக்கு நான் மன்னிப்பு கொடுத்துட்டேன். எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசாத பேசான்னு சொல்லியும் திறந்த வீட்டில் அதை நுழையிற மாதிரி இது நுழையிற மாதிரிங்கிறது, ஒரு தாய் தகப்பன் வயித்துல பிறந்தவனாங்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நிறையா விடுற, அதை நிப்பாட்டிக்க. இப்போ நான் சொல்கிறது முடிவு. இனிமே வந்து உனக்காக பயந்துக்கிட்டு நான் வந்து ஐயோ எனக்கு யாரும் இல்லாத அனாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஆள் இருக்குது. என் குடும்பத்தோட நான் 2 நாள் சேர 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 எனக்கும் அது மேலே உள்ள பாசம் பற்று கூடவே என் குடும்பத்துக்கூடயே தொடர்ந்து இருக்கணுங்கிற அந்த ஆசை எல்லாமே வந்துருச்சு. சரியா? நீ கரெக்டாக இருந்தனா, ஒழுங்காக இருந்தனா மரியாதையாக மன்னிப்பு கேளு. அப்போத்தான் வீட்டு வாசலை மிதிப்பேன். இதை நான் உனக்கு பிளாக்மெயில் பண்ணலை, நேரடியாக எச்சரிக்கையாகவே விடுறேன். நீ மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டால் சாயங்காலம் கிளம்பி வீட்டுக்கு வரும்போது நைட்டு 10-11 மணிக்கு வருவேன், வீட்டு வாசலை மிதிப்பேன். இல்லையா மொத்தத்துக்கு நான் நேராக கிளம்பி சுமி வீட்டுக்கு தான் போவேன், இல்லை எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன். நீ ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டுட்டு என்கிட்ட பேசலாம். ஓகேவா? சரி மக்களே, ரொம்ப நேரம் பேசிட்டேன். அடுத்தது என்னுடைய வேலைகளை பார்க்குறேன். போய் குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு ஒவ்வொரு இடமா விழாக்கு போடுறேன். ஓகேவா? நான் பேசுனதா தப்பு இருக்கா? கரெக்டாக இருந்தால் பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.